மேம், இப்போ டாக்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா மனுஷங்க வந்து டெய்லி பல்லு விளக்கிறோம். நாய் பூனைக்கெலாம் வந்து அதுக்கு ஏதாவது பல் விளக்கிறதுக்கு சொல்யூஷன் இருக்கா? இல்லை அதோட பல்லு வந்து கூர்மையாக இருந்ததுன்னா அதை ஸ்கேல் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா?
ஓகே, பல்லு இப்போ நம்ம மாதிரியே வந்து பெட்ஸுக்கு பேஸ்ட் அவைலபிளாக இருக்குது, ப்ரஷ் அவைலபிளாக இருக்குது. சில பெட்ஸ் வந்து கண்டிப்பாகவே வந்து வாய் பக்கத்துலேயே வந்து கொண்டு போக விட மாட்டாங்க. அந்த மாதிரி பெட்டில் வந்து மேபி டார்டர், நீங்கள் சொல்லக்கூடிய, நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா பல்லுல வந்து ஒரு மாதிரி அழுக்கெல்லாம் தேங்கிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் மாதிரியான சில பொருட்கள் அவைலபிளாக இருக்குது. சில ப்ராடக்ட்ஸை நம்ம ஃபுட்டில் மிக்ஸ் பண்ணியோ இல்லை வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வைக்கிறதன் மூலமாகவும் கொஞ்சம் வந்து அந்த டார்டர்லாம் கண்ட்ரோல் ஆகும். பட் சில வேளைகளில் ரொம்ப சிவியரான இன்ஃபெக்ஷன், லைக் பல்லுல வந்து ரொம்ப ஃபுல்லாகவே அடைச்சிக்கிச்சு, சாப்பிட முடியலை, வாயெல்லாம் வந்து கம்ஸ் எல்லாம் வந்து புண்ணாகிற அளவுக்கு வந்து டார்டர் அல்லது அந்த அழுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னா டென்டல் ஸ்கேலிங் அப்படிங்கிற ப்ரொசீஜர் வந்து பண்ணிக்கலாம். நம்ம கிளினிக்ல கூட டென்டல் ஸ்கேலிங் பண்ணுறோம். ஸோ அது வந்து நம்ம ஜென்ரல் அனஸ்தீஷியால தான் பண்ண வேண்டி இருக்கும். அந்த மாதிரியான ப்ரொசீஜர் பண்ணி கூட நம்ம பல்ல சுத்தம் பண்ணிக்கலாம்.